இன்றைக்கி அவன் எக்ஸாம் எழுத போகிறான். ஏன்னா 11th exam இல்லைங்களா, தனியாக போகும் தெரிஞ்சு அந்த பையல பேசுகிற மாதிரி பேசி இறக்கி வெட்டிருக்காங்க. கீழ்ந்தாதில் நாங்கள் எஸ்சி பறைய கீழ்ந்தாதி நாங்கள் விளாண்டு மேலே வந்துடக்கூடாதா? வந்தால் தான் உங்களுக்கு எல்லாரும் பிடிக்காத. நான் எப்படி வளர முடியும்? நான் எங்கே தான் போக முடியும்? எங்கள் பிள்ளைகளும் அப்படி தான் இருக்குது. பொட்டை பிள்ளை வளர்த்தாலும் அப்படியே இருக்க வேண்டியிருக்கு, பையன் வளர்த்தாலும் அப்படியே இருக்க வேண்டியது. நான் எங்கே போக முடியும்? நீங்கள் சொல்லுங்களேன். எங்களுக்கு யார் பாதை கொடுப்பா?
சாதி பிரச்சனை தான் காரணம். kabadi நல்லா விளாடுவான் மகன், அதனால் எந்த பிரச்சனையும் வெட்டிருக்காங்களே.
முன்னால் பிரச்சனை வந்துச்சா?
முன்னால் இப்படி ஒரு பிரச்சனையும் வரல. எந்த ஒரு பிரச்சனையும் யாரும் வந்து எங்கிட்ட சொல்லியும் செய்யலை.
எல்லாமே 11th படிக்க பசங்க தான். ஆனால் பின்னாடி இருந்து பெரிய ஆள் வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க, நீ வெட்டுறா, யாரை வர போகிறாங்க வைக்க போகிறாங்கன்னு சொல்லி. ஆனால் பின்னாடி ஒரு உந்துகோல் இல்லாமல் பண்ண மாட்டாங்க. இவனை அதாவது இவன் பக்கம் விளையாட கூப்பிடுறாங்க, இவன் வர முடியான்னு இருக்கான். அந்த பகை வந்து இப்போ 3 மாதம் ஆகி இப்போ 3 நாள் வந்து அவனுக்கு பின்னாடி அணைஞ்சிருக்காங்க வெட்டக்காண்டி. இன்றைக்கி அவன் எக்ஸாம் எழுத போகிறான். ஏன்னா 11th exam இல்லைங்களா, தனியாக போகும் தெரிஞ்சு அந்த பையல பேசுகிற மாதிரி பேசி இறக்கி வெட்டிருக்காங்க. அந்த பசங்களை வந்து அந்தளவுக்கு வசதி கிடையாது. காட்டில் இருந்த மாதிரி யார் வந்தாலும் ஒரு 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் தான் தள்ளி இருப்பாங்க. ஆனால் பாதுகாக்க ஆள் கிடையாது. இதுதான் மோட்டிவேஷன். அவனை எப்படியாட்டும் அரெஸ்ட் பண்ணி அவனை உள்ளே வைக்கணும். அவன் நிரந்தரமாக உள்ளே வைக்கணும் அவனை. நான் அவனை மாமன் முன்னாடியே இருந்திருக்கு kabadi மோட்டிவேஷன். ஜாதி என் கீழ் ஜாதியில் நாங்கள் எஸ்சி பறைய கீழ் ஜாதி நாங்கள் விளாண்டு மேலே வந்துடக்கூடாதா? வந்தால் தான் உங்களுக்கு எல்லாரும் பிடிக்காத. நான் எப்படி வளர முடியும்? நான் எங்கே தான் போக முடியும்? எங்கள் பிள்ளைகளும் அப்படி தான் இருக்குது. பொட்டை பிள்ளை வளர்த்தாலும் அப்படியே இருக்க வேண்டியிருக்கு, பையன் வளர்த்தாலும் அப்படியே இருக்க வேண்டியது. நான் எங்கே போக முடியும்? நீங்கள் சொல்லுங்களேன். எங்களுக்கு யார் பாதை கொடுப்பா? எஸ்சியில் பறைய நீங்கள் அதுக்கு கீழே எங்களை தாழ்ந்தது ரொம்ப தீண்டாம இருக்கீங்க. இந்த மாதிரி பிரச்சனை வந்ததே கிடையாது. அவன் நல்லா படிக்கிற பையன்ல, இங்கிலீஷ் மீடியம் படிக்க கிறிஸ்தவ ஸ்கூலில் kabadi இங்கே வந்து நல்லா ஸ்போர்ட்ஸ் விளையாட போய் அவன் இங்கே கொண்டு சேர்த்துருக்கோம். நாங்கள் thoothukudi மாவட்டம் திருநெல்வேலி மாவட்டம் சேர்க்கோம். kabadi நல்லா விளாடுவான், அந்த ஸ்போர்ட்ஸ் ஒர்க்கானது இங்கே கொண்டு சேர்த்துருக்காங்க. ஆனால் எங்கள் ஜாதி நீங்கள் வளர்ந்தா நீங்கள் உங்களுக்கு பிடிக்க மாட்டுக்க. அந்த மாதிரி பிரச்சனை வரல. ஏன்னா இந்த அவங்களுக்குள்ள எல்லாமே 11th படிக்க பசங்க தான். ஆனால் பின்னாடி இருந்து பெரிய ஆள் வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க, நீ வெட்டுறா, யாரை வர போகிறாங்க வைக்க போகிறாங்கன்னு சொல்லி. ஆனால் பின்னாடி ஒரு உந்துகோல் இல்லாமல் பண்ண மாட்டாங்க. படிக்கிற பசங்க இந்த வெட்டுற அளவுக்கு உங்களுக்கு தைரியமும் இருக்காதா? நீங்கள் சொல்லுங்க. நான் மாமன், என் அக்கா பையன்.
எனக்கு 3 பசங்க. இவன் 11th standard படிக்கான் கிறிஸ்துராஜாவில், பாளையங்கோட்டை கிறிஸ்துராஜாவில். காலையில் bus ஏற்றி விட்டேன். ஏற்றி விட்டு பக்கத்து ஊரில் 2-3 பசங்க பஸ்ஸுலேருந்து இறக்கி பேசிட்டு என்னன்னு தெரியல வெட்டிட்டானான். வெட்டினோடனே நான் வீட்டுக்கு போங்கட்டே எனக்கு தகவல் வந்துட்டு ஒன்று உடனே ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு வந்திருக்கோம்.
என்ன பிரச்சனை?
சாதி பிரச்சனை தான் காரணம். kabadi நல்லா விளாடுவான் மகன், அதனால் எந்த பிரச்சனையில வெட்டியிருக்காங்களே.
முன்னால் பிரச்சனை வந்துச்சா?
முன்னால் இப்படி ஒரு பிரச்சனையும் வரல. எந்த ஒரு பிரச்சனையும் யாரும் வந்து எங்கிட்ட சொல்லியும் செய்யலை.
திடீர்னு நடந்த மோட்டிவ் தானா?
ஆமாம், திரும்ப மோட்டிப்பில் தான் வெட்டியிருக்காங்க.
எத்தனை பேர் வந்து
3 பேர் வெட்டினாங்க பக்கத்து ஊர்.
அவன் என்ன பண்ணுறாங்க? படிக்காங்களா?
அவங்க படிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
நீங்க கூட படிக்கிற பையனா எப்படி?
ஸ்கூலில் படிக்கிறவங்க கிடையாது. இவங்க திருநெல்வேலியில் படிக்கான், அவங்க சிறுவனத்தில் படிக்காங்க.
அவங்க
இந்த பிரச்சனை எதுல ஆரம்பிச்சது?
எதில் ஆரம்பிச்சுன்னு ஒன்றும் தெரியல. யாரும் ஆரம்பித்த பிரச்சனை நம்மகிட்ட வந்து சொல்லியும் இல்லை, இவனும் சொல்லலை. தற்சயமாக தான் நடந்திருக்கு.
kabadi மேட்ச் எதுவும் பிரச்சனை இருக்கா?
அது சாதி பிரச்சனை தான் காரணம் இதுக்கு. நாங்கள் வந்து குறைஞ்ச ஜாதி எஸ்சி.
kabadi விளையாடாப்புல பையன்,
kabadi விளையாட போவோம். எல்லா ஊருக்கும் நல்லா நல்லா விளாடுவோம்.
அதுல சண்டையா?
இல்லைன்னா அதுல ஏதாவது பிரச்சனை வந்து அதுக்கப்புறம் இது மோட்டிவ் ஆயிடுச்சு, இது ஆனிச்சா?
இந்த kabadi விளையாட்டு தான் மோட்டிவாக இது சண்டை கண்டெல்லாம் ஒன்றும் கிடையாது. மோட்டிப்பில் தான் வெட்டிடுங்க, நல்லா விளாடுவாங்க.
அந்த ஊர்ல ஏதாவது kabadi மேட்ச்ல ஆட போய் எதுவும் பிரச்சனையா அதுக்கப்புறம்?
அந்த ஊரெல்லாம் போகலை, பக்கத்து ஊரில் தான் போவோம்.
எல்லோருக்கும் வணக்கம். இன்று காலை சுமார் 9 மணி அளவில் தேவேந்திரராஜ், 17 வயசு, கிறிஸ்துராஜா பள்ளியின் படிக்கின்ற மாணவன், எங்களது திருநெல்வேலி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் ஆம்புலன்ஸ் மூலமாக அவசர சிகிச்சை பிரிவில் மிகவும் கிரிட்டிக்கலான ஸ்டேஜில் அனுமதிக்கப்பட்டான். நாங்கள் மருத்துவர்களாகிய நாங்கள் சோதனை செய்த பரிசோதித்த பொழுது அவனுக்கு உடல்நிலை மிகவும் மோசமாக இருந்தது. அதிகப்படியான பிளட் லாஸ் இருந்திருக்கிறது. அவன் கடுமையான பல்ஸ் கோரி, பிபி கோரியில் எங்களிடம் வந்தான். நாங்கள் டீம் ஆஃப் டாக்டர்ஸ் உடனடியாக அதி விரைவாக செயல்பட்டு அவனுடைய உடல்நிலையை கருத்தில் கொண்டு அவனை நாங்கள் பரிசோதித்த பொழுது அவனுக்கு தலையில் ஒரு 6 இடங்களில் வெட்டுக்காயங்கள் இருந்ததை தெரிந்தது. உடனடியாக எங்களுடைய team, that is head injury chief தலைமையில் மருத்துவர்கள், அனஸ்தீசியா டாக்டர் எல்லாருமாக சேர்ந்து அவருக்கு 6 இடத்தில் நாங்கள் ஒரு 1.5 மணி நேரமாக தையல் போட்டு அந்த பிளட் லாஸை சரி செய்தோம். இந்த மீன்வாயில் நாங்கள் வந்து ஒரு 5 பாட்டில் பிளட்டு, ஓ பாசிட்டிவ் பிளட்டு, அவனுடைய ஹீமோடைனமிக் ஸ்டேஜை நாங்கள் ஸ்டெபிலைஸ் பண்ணினோம். ஆக்சிஜன்லாம் வைத்து அவனை நல்ல விதமாக பிளட் லாஸை முதல்ல காம்பன்சேட் பண்ணி அதிவிரைவாக எங்களோட டீம் ஆஃப் டாக்டர் செயல்பட்டு அதி தீவிரமாக அவனுக்கு விரைந்து பரிசோதித்து பிளட் லாஸை முதல்ல நாங்கள் ஹீமோடைனமிக்லி அவனை ஸ்டேபிளாக செய்தோம். அதற்கு அடுத்தபடியாக அவனை பரிசோதித்த பொழுது அவனுடைய கை, that is left ஹேண்ட்லையும் ரைட் ஹேண்ட்லையும் இன்ஜுரிஸ் இருந்ததை நாங்கள் பார்த்தோம். எல்லா விரல்களும் வந்து லெஃப்ட் ஹேண்டில் எல்லா விரல்களும் துண்டாக்கப்பட்டிருந்து கை வந்து ரொம்ப சிதைந்த நிலையில் இருந்தது.
லெஃப்ட் ஹேண்டில் வந்து எல்லா விரலும்.
ரைட் ஹேண்டில் வந்து தம்பு வந்து தனியாக கட்டாயிருந்துச்சு. ரைட் ஹேண்டும் கொஞ்சம் சிதைந்த நிலையில் இருந்தது. முக்கியமாக லெஃப்ட் ஹேண்டில் தான் அதிகமான சிதைவு இருந்ததை நாங்கள் பார்த்தோம். அதற்கு அடுத்தபடியாக எங்களுடைய மருத்துவர்கள் எல்லாரும் அதிவிரைவாக நாங்கள் எல்லோரும் தாய்வாழி தான் இருந்தோம். அடுத்து பரிசோதனை செய்தபோது அவனுக்கு மூச்சு சிரமம் இருந்ததுனால that is blood வந்து தோராக்ஸில் கட்டியிருந்தது.
ஆமாம், ஹீமோதொராக்ஸ்ன்ற ஒரு கண்டிஷன் வந்து தோராக்ஸில் இருந்தது. அதைக்கும் நாங்கள் வந்து விரைவாக செயல்பட்டு அதற்குரிய சிகிச்சையை நாங்கள் அளித்தோம். அவனுக்கு முதுகிலையும் ஒரு 3 இடங்களில் ஸ்டாப் இன்ஜுரி இருந்ததை நாங்கள் அறிந்தோம். இவ்வாறாக அவனுடைய நிலைமை நாங்கள் சீர்படுத்துறதுக்காக அது உடனடியாக நாங்கள் எங்களுடைய தமிழக அரசின் சீரான வழிகாட்டின்படி MRI அதிவிரைவாக எடுத்து அவனுடைய சிடி ஸ்கேன் எல்லாம் நாங்கள் எடுத்து பிளட் டெஸ்ட் எல்லாம் எடுத்து அவனுக்கு உடனடியாக இப்போ தேட்டரில் அவனை வைத்து நாங்கள் மற்ற உயர்தர அதிநவீன சிகிச்சைகளை செய்து கொண்டிருக்கிறோம்.
விரல ஒட்டிடலாமா மேடம்?
இல்லை, ரிங் ஃபிங்கர் துண்டாக இருக்குது, அது ஒட்ட வாய்ப்பு இருக்கா மேடம்?
இரு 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 இரு. ஆமாம், அது ஒரு ஃபிங்கர் வந்து கீழே துண்டாக விழுந்துருச்சு.
ஆ மேடம், ஒரு ரைட்ல ஒரு ஃபிங்கர் போயிருச்சு, லெஃப்ட்ல எல்லாமே போயிருச்சுன்றீங்க. திரும்ப ஒட்ட வாய்ப்பு இருக்கா? அதாவது
அதான் இப்போ தேட்டருக்கு கூட்டிகிட்டு போயிருக்கோம். எவ்வளோ எங்களுடைய plastic surgery, anaesthesia, emergency medicine team ஒரு 7 டீம் உள்ளே இருக்குது. அவங்க எவ்வளவு வாய்ப்பு இருந்தாலும் நாங்கள் வந்து அந்த வெட்டப்ப that is தனியாக போன விரலை முடிந்த வரைக்கும் நாங்கள் அந்த பையனுடைய விரலை சேர்த்து அவனுக்கு நல்லபடியாக சிகிச்சை செய்ய தான் நாங்கள் ரெடியாக இருக்கோம். டீம் ஆஃப் டாக்டர்ஸ்லாம் ரெடியாக இருக்கோம்.
இப்போ ஆபத்து இருக்குமா?
இப்ப ஹெல்த் எப்படி மேடம் இருக்கு?
உயிருக்கு ஆபத்து இருக்கா மேம்?
இப்ப ஹெல்த், அந்த பையனோட ஹெல்த் எப்படி இருக்கு?
இப்போ இன்னும் சர்ஜரி நடந்துகிட்ருக்கு.
இல்ல, ரத்தம் நீங்க சொன்ன மாதிரி ரத்த போக்கு நிறைய போனதா
கான்சியஸ் இருக்கா மேம்?
ஆமாம், இப்போ வந்து ஆக்சிஜன்லாம் கொடுத்து வச்சுருக்கோம்.
சொல்றீங்க. இப்போ நிலை?
இனி சர்ஜரிலாம் முடிஞ்சு அவனுக்கு உள்ளே வந்து பிளட்டில் கலெக்ட் ஆகிருக்குல்ல, ஹீமோதோராக்ஸ்.
ஆனா இப்ப நவ் வந்து கவலை கிடந்தான் அவர். ரொம்ப சீரியஸ் தான்.
ஆமாம், இன்னும் சர்ஜரி முடிஞ்சு தான் நம்ம
சீரியஸ்.
கான்சியஸ் இருக்கா மேம்?
கான்ஷியஸ் கொஞ்சம் இருக்கு பேச.
பிரெயின்ல ஏதோ தலையில அதிகம் வெட்டுக்காயம், பிரெயின் எதுவும் இஷ்யூஸ் இருக்கா?
ஆமாம், பிரெயின்லேயும் அந்த ஸ்கல்ல ஓட்டை விழுந்துருக்கு.
ஓட்ட விழுந்திருக்கு. உள்ள கல் மட்டும் தானா?
இதுதான்.
உள்ள அது கல் மட்டும் தான் டேமேஜ் ஆயிருக்கு, ஒன்றும் இல்லை.
ஆமாம், பிரெயின் டிஷ்யூஸ் அது ஒன்றும் பாதிப்பு இல்லை, ஸ்கல்ல ஓட்டை.
நியூராலஜியில் ஏதோ ஒப்பீனியன் வாங்குவோம்னா?
இதுதான் நியூரோ சர்ஜரி டிவிஷன்.
இந்த இருக்காரு
நியூராலஜினா மெடிசன், நியூரோ சர்ஜரி இவர் தான் எங்கள் ஹெச்ஓடி, that is anaesthesia.
சரி.
இவ்வளோ நேரம் நாங்கள் எல்லாம் தேட்டரில் தான் இருந்தோம். அதான் உங்களுக்கு உடனே எங்களால் பதில் சொல்ல முடியல.
நியூரோ சர்ஜரி சீஃப் சார் தான்.
நியூரோ சர்ஜரி சீஃப் எல்லா டீமுமே ஒரே நிமிடத்தில் வந்து 20 டாக்டர் அங்கே பணி செஞ்சுருக்கோம். இவ்வளோ ஸ்பீடாக அந்த பையனை வந்தப்போ அவனுக்கு ஒன்றுமே இல்லை, பிளட்டெல்லாம் போய் ஒரு மாதிரி இருந்தான். அவனுக்கு கொஞ்சம் ஸ்டெபிலைஸ் பண்ணி தான் ஒவ்வொரு ஸ்டெப்பாக நாங்கள் செஞ்சுட்டு இருக்கோம்.